Ramana மகரிஷியுடன் உரையாடல்கள். உரையாடல் 18. யோகிகளும் மாய வித்தைகளும். திரு எவன்ஸ் வென்ட்ஸ் கேட்டார், மாய வித்தைகள் கொண்ட யோகிகள் உள்ளனர். அவர்களைப் பற்றி மகரிஷி என்ன நினைக்கிறார்? மகரிஷி: இந்த சக்திகள் செவிவழிச் செய்தியாலோ அல்லது கண்காட்சியாலோ தெரிய வருகின்றன. எனவே அவை மனப்பிரதேசத்தில் மட்டுமே உள்ளன. பக்தர்: சென்னையில் வாழும் ஒரு யோகி இமயமலையில் உள்ள தமது ஆசானுடன் ஆன்மீக தொடர்பு வைத்துக் கொள்வதாக திரு பிரண்டன் சொல்கிறார். மகரிஷி: இது எல்லோருக்கும் தெரிந்த தொலைவில் உணர்தல் டெலபதி என்பதை விட மிக அற்புதமானது ஒன்றுமில்லை. தொலைவில் உணர்தல் கேட்பவரின்றி இருக்க முடியாது. தொலைக்காட்சி டெலிவிஷன் பார்ப்பவரின்றி இருக்க முடியாது. தூரத்திலிருந்து கேட்பதற்கும் அருகிலிருந்து கேட்பதற்கும் என்ன வித்தியாசம்? கேட்பவர்தான் முக்கியம். கேட்பவர் இல்லாமல் கேட்பதும் இருக்க முடியாது. பார்ப்பவர் இல்லாமல் பார்வையும் இருக்க முடியாது. பக்தர்: எனவே நான் நபரை பற்றி கருத வேண்டுமே தவிர பொருளை பற்றி கருதக்கூடாது என்று சொல்கிறீர்கள். மகரிஷி: நபரும் பொருளும் மனம் எழும்பிய பின்தான் தோன்றுகின்றன. இவைகளும் மாய சக்திகளும் மனதில்தான் உள்ளன. பக்தர்: ஜோதி வெளிப்பாடுகள் அருணாச்சல மலையின் மீது தெரிய முடியுமா? மகரிஷி: ஆமாம். பக்தர்: கைலாசமலை, காஷி போன்ற புனிதமான இடங்களுக்குச் செல்வதால் ஆவி ஆற்றலுடன் தொடர்பு கொண்ட சைக்கிக் விளைவு உண்டா? மகரிஷி: ஆமாம். பக்தர்: காஷியில் இறப்பதால் ஏதாவது பயன் உண்டா? மகரிஷி: ஆமாம். உண்மையான காஷி எது, உண்மையான இறப்பு எது என்று புரிந்து கொண்டால் இதன் பொருள் தெளிவாக விளங்கும். பக்தர்: அதாவது அவை ஆன்மாவில் இருக்கின்றன என்கிறீர்களா? மகரிஷி: ஆமாம். பக்தர்: உடலில் 6 மையங்கள் உள்ளன. அவற்றிற்கு ஒத்திசைவாக உலகிலும் 6 மையங்கள் உள்ளன. மகரிஷி: ஆமாம். உலகில் என்ன உள்ளதோ அது உடலிலும் உள்ளது. உடலில் என்ன உள்ளதோ அது உலகிலும் உள்ளது.
பக்தர்: காஷியின் புனிதம் ஒரு நம்பிக்கை மட்டும்தானா அல்லது அது வெளிப்புறத்திலும் உண்மைதானா? மகரிஷி: இரண்டும். பக்தர்: சிலர் ஒரு புனித யாத்திரை இடத்தால் ஈர்க்கப்படுகின்றனர், மற்றோர் வேறு ஒரு இடத்தால் ஈர்க்கப்படுகின்றனர். அது அவரவர்களுடைய மனப்போக்குகளுக்கு ஒத்ததா? மகரிஷி: ஆமாம். நீங்கள் எல்லோரும் வெவ்வேறு இடங்களில் பிறந்தீர்கள், வேறு நிலங்களில் வசிக்கிறீர்கள். இன்று இங்கு நீங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறீர்கள். இதை சிந்தித்துப் பாருங்கள். உங்களையெல்லாம் ஈர்த்த மாபெரும் சக்தி என்ன? இது புரிந்து கொள்ளப்பட்டால் அந்த மற்ற சக்தியும் புரிந்து கொள்ளப்படும். உரையாடல் 19. நினைவும் மறதியும். திரு கிராண்ட் டஃப் கேட்டார், நினைவும் மறதியும் எங்கே உள்ளது? மகரிஷி: மனதில். உரையாடல் 20. தனிமை, மௌனம், சித்திக்கள். திரு எவன்ஸ் வென்ட்ஸ்: ஒரு ஞானிக்கு தனிமை அவசியமா? மகரிஷி: தனிமை மனிதனின் மனதில் உள்ளது. ஒருவர் அடர்ந்த உலகில் இருந்து கொண்டே மனதில் அமைதியை நிலைநிறுத்தி வைக்கலாம். இப்படிப்பட்டவர் தனிமையில் உள்ளார். மற்றொருவர் காட்டில் வசிக்கலாம். இருப்பினும் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கலாம். இவர் தனிமையில் உள்ளார் என்று சொல்ல முடியாது. தனிமை மனதின் ஒரு செயல்பாடு. இச்சைகளுடன் பற்று கொண்டுள்ள மனிதர் எங்கு இருந்தாலும் தனிமை பெற முடியாது. பற்றற்று இருக்கும் மனிதர் எப்போதும் தனிமையில்தான் உள்ளார். பக்தர்: எனவே ஒருவர் வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் இச்சைகளை விட்டு அகன்று தனிமையை கடைபிடிக்க முடியும். இது உண்மைதானே? மகரிஷி: ஆமாம். பற்றுதலோடு செய்யும் வேலை ஒரு விலங்கு. ஆனால் பற்றுதலின்றி செய்யப்படும் வேலை வேலை செய்பவரை பாதிக்காது. அவர் வேலையில் ஈடுபட்டுள்ள போதும் தனிமையில்தான் உள்ளார். பக்தர்: திபெத்தில் உள்ள பல முனிவர்கள் தனிமையில் வாழ்ந்தாலும் உலகத்திற்கு மிகவும் பயனுள்ளவர்களாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எப்படி முடியும்? மகரிஷி: முடியும். ஆன்ம ஞானம் பெறுவதுதான் மனித குலத்திற்கு வழங்கப்படும் உதவிகளிலெல்லாம் மிகவும் சிறந்ததாகும். எனவேதான் முனிவர்கள் காடுகளில் வாழ்ந்தாலும் பயன் தருவதாகச் சொல்லப்படுகிறது. ஆனால் தனிமை காடுகளில் மட்டுமே இல்லை என்பது மறக்கப்படக்கூடாது. அதை உலக நடவடிக்கைகளில் ஆழ்ந்தவாறே நகரங்களிலும் கூட பெறலாம்.
பக்தர்.
ஞானிகள் மக்களுடன் கலந்து கொண்டு அவர்களுக்கு உதவியளிப்பது அவசியமில்லையா?
மகரிஷி.
ஆன்மா மட்டுமே உண்மை, உலகமும் மற்றவையும் இல்லை. ஞானி தன்னை உலகத்தை விட வேறாக காண்பதில்லை.
பக்தர்.
எனவே ஒரு ஞானியின் ஆன்ம தன்னிலை உணர்தல் மனித குலத்துக்கு தெரியாமலே மனித குலத்தின் உயர்வுக்கு வழிவகுக்கிறது. இது உண்மையா?
மகரிஷி.
ஆமாம். புலப்படாமல் இருப்பினும் உதவி உள்ளது. ஒரு ஞானி மனித இனத்திற்கு தெரியாமலே மனித இனம் முழுவதற்கும் உதவுகிறார்.
பக்தர்.
அவர் மற்றவர்களுடன் கலந்து பழகினால் மிக நல்லதில்லையா?
மகரிஷி.
கலந்து கொள்வதற்கு மற்றவர்கள் யாரும் இல்லை. ஆன்மா மட்டுமே ஒரே ஒரு சத்திய பொருள்.
பக்தர்.
ஒரு 100 ஆன்ம ஞானம் பெற்ற மனிதர்கள் இருந்தால் அது உலகத்திற்கு மேம்பட்ட பயனுள்ளதாக இருக்காது?
மகரிஷி.
ஆன்மா என்று சொல்லும்போது எல்லையற்றதை குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் அதோடு மனிதர்கள் என்ற சொல்லை சேர்க்கும்போது அதன் பொருளை சுருக்குகிறீர்கள். ஒரே ஒரு எல்லையற்ற வரம்பில்லாத ஆன்மா மட்டுமே உள்ளது.
பக்தர்.
ஆமாம், ஆமாம், எனக்கு புரிகிறது. கீதையில் திரு கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார், வேலைகள் பற்றுதல் இல்லாமல் செய்யப்பட வேண்டும். இத்தகைய வேலை சோம்பேறித்தனத்தை விட மேம்பட்டது என்று. இதுதான் கர்மயோகா என்பதா?
மகரிஷி.
என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அது கேட்பவர்களின் மனப்போக்குக்கு பொருந்தும்படி வழங்கப்பட்டுள்ளது.
பக்தர்.
ஐரோப்பாவில் ஜனங்களால் தனிமையில் உள்ள ஒரு மனிதர் பயனுள்ளவராக இருக்க முடியும் என்று புரிந்து கொள்ளப்படவில்லை. அவர்கள் உலகில் வேலைகளில் ஈடுபடுபவர்கள் மட்டுமே உபயோகமாக இருக்க முடியும் என்று கற்பனை செய்கிறார்கள். இந்த குழப்பம் எப்போது முடிவுறும்? ஐரோப்பிய மனம் இப்படிப்பட்ட சேற்றில் தொடர்ந்து உழன்று கொண்டேதான் இருக்குமா? அல்லது அது உண்மையை உணர்ந்து கொள்ளுமா?
மகரிஷி.
ஐரோப்பா அல்லது அமெரிக்கா இதெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டாம். அவை உங்கள் மனதில் இல்லாமல் வேறு எங்கே உள்ளன? உங்கள் ஆன்மாவை அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். பிறகு எல்லாம் அறிந்து கொள்ளப்படும். நீங்கள் கனவில் பல மனிதர்களை காண்பதாக கனவு கண்டுவிட்டு பிறகு விழித்து கொண்ட பின் கனவை மீண்டும் நினைவூட்டும் போது கனவு படைப்பில் கண்ட மனிதர்களெல்லாம் கூட விழித்து கொண்டு விட்டார்களா என்று உறுதிப்படுத்துகிறீர்களா?
பக்தர்: உலகம் முழுதளாவிய மாயையை பற்றி மகரிஷி என்ன நினைக்கிறார்? மகரிஷி: மாயை என்றால் என்ன? அது உண்மையான சத்திய பொருள்தான். பக்தர்: மாயை பொய்த்தோற்றமில்லையா? மகரிஷி: மாயை என்பது மெய்ப்பொருளின் வெளிப்பாடுகளை குறிப்பிட உபயோகப்படுத்தப்படுகிறது. எனவே மாயை மெய்ப்பொருளேதான். பக்தர்: திரு சங்கராச்சாரியார் அறிவாளி மட்டுமேதான் ஆன்ம ஞானம் பெறவில்லை என்று சிலர் சொல்கிறார்கள். இது உண்மையா? மகரிஷி: சங்கராச்சாரியாரை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? உங்கள் ஆன்மாவை அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் தாமே தம்மை கவனித்துக் கொள்வார்கள். பக்தர்: இயேசு கிறிஸ்து ஜனங்களின் வியாதிகளை குணமாக்கினார். அது என்ன ஒரு சித்திதானா? மகரிஷி: இயேசு கிறிஸ்து மனிதர்களின் வியாதிகளை குணப்படுத்திய போது அவர் தாம் குணப்படுத்தியதாக உணர்ந்தாரா? தமது சித்திகளை பற்றி அவருக்கு உணர்வு இருந்திருக்காது. பின்வருமாறு ஒரு கதை சொல்லப்படுகிறது. இயேசு ஒரு கண் பார்வையின்றி இருந்த மனிதனின் குருட்டுத்தன்மையை குணமாக்கியிருந்தார். காலப்போக்கில் அந்த மனிதன் தீயவனாக மாறிவிட்டான். சில வருடங்களுக்கு பிறகு இயேசு அவனது தீய குணத்தை கண்டுவிட்டு அவன் ஏன் அப்படி இருக்கிறான் என்று அவனை கேட்டார். குருடனாக இருந்தபோது தான் பாவம் ஒன்றும் செய்யவில்லை என்றும், ஆனால் இயேசு தன்னை குணமாக்கிய பின்னரே தான் தீயவனாக மாறியதாகவும், அதனால் அவனது தீய குணங்களுக்கு இயேசுதான் காரணம் என்றும் அந்த கொடிய மனிதன் பதில் சொன்னான். பக்தர்: இயேசு சித்திகளை கொண்ட ஒரு பரிபூரண ஆத்மா இல்லையா? மகரிஷி: அவர் தமது சித்திகளை அறிந்திருக்க முடியாது. பக்தர்: தொலைவில் உணர்தல் போன்றவற்றை முயன்று பெறுவது நல்லதில்லையா? மகரிஷி: தொலைவில் உணர்தல் அல்லது வானொலி ஒருவரை வெகு தூரத்தில் இருப்பதை பார்க்கவோ அல்லது கேட்கவோ உதவுகிறது. கேட்பது பார்ப்பது எல்லாம் ஒன்றேதான். ஒருவர் அருகிலிருந்து கேட்டாலும் வெகு தூரத்திலிருந்து கேட்டாலும் கேட்பதில் ஒரு வித்தியாசமும் இல்லை. அடிப்படையான காரணி கேட்பவர்தான், நபர்தான். கேட்பவர் அல்லது பார்ப்பவரின்றி கேட்பதும் பார்ப்பதும் இருக்க முடியாது. கேட்பதும் பார்ப்பதும் மனதின் செயல்பாடுகள். எனவே சித்திக்கள் மனதில்தான் உள்ளன. அவை ஆன்மாவிற்கு இயல்பானது இல்லை.
இயல்பாக இல்லாமல் முயன்று பெறுவது நிரந்தரமாக இருக்க முடியாது. எனவே அவற்றை நாடி போராடுவதில் தகுதி ஏதும் இல்லை. அவை நீட்டிக்கப்பட்ட சக்திகளை குறிப்பிடுகின்றன. ஒரு மனிதர் குறுகிய சக்திகள் கொண்டே துயர் மிகுந்து இருக்கிறார். சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்று அவர் தனது சக்திகளை மேலும் விரிவாக்க விரும்புகிறார். ஆனால் அப்படி இருக்க முடியுமா என்று சிந்தித்துப் பாருங்கள். குறுகிய புலக்காட்சிகளுடனேயே ஒருவர் இவ்வளவு துன்புற்று இருந்தால், விரிவான புலக்காட்சிகளால் துன்பம் அதற்கு விகிதப்படியாக அதிகரிக்கத்தான் வேண்டும். சித்திக்கள் எவருக்கும் சந்தோஷம் கொண்டு வராது. அதற்கு மாறாக அவை ஒருவரை இன்னும் அதிகமாக துயரப்பட வைக்கும். மேலும் எதற்காக இந்த சக்திகள்? சித்தராக ஆகப் போகிறவர் மற்றவர்கள் அவரை பாராட்டுவதற்காக தமது சித்திகளை வெளிக்காட்டுகிறார். அவர் சித்திகளை பற்றி பாராட்டல் நாடுகிறார். அது கிடைக்கவில்லை என்றால் அவர் சந்தோஷப்பட மாட்டார். பாராட்ட மற்றவர்கள் இருக்க வேண்டும். அவர் இதைவிட இன்னும் மேன்மையான சக்திகள் கொண்டவர் ஒருவரையும் காணலாம். இது பொறாமையை உண்டாக்கும். அதனால் துன்பம் ஏற்படும். அந்த மேன்மையான சித்தர் அதைவிட உயர்ந்த சித்தரை சந்திக்கலாம். இப்படியே மேலும் மேலும் செல்லும். கடைசியில் எல்லாவற்றையும் ஒரு கணத்தில் தகர்த்து அழிக்கும் சித்தர் வருவார். இப்படிப்பட்ட உச்ச உயர்வான சித்தர் கடவுள் அல்லது ஆன்மா ஆவார். உண்மையான சக்தி என்ன? அது செல்வாக்கு அதிகரிப்பதா அல்லது மனதுக்கு அமைதி கொண்டு வருவதா? எது மன அமைதி தருகிறதோ அதுதான் எல்லாவற்றையும் விட உயர்ந்த பரிபூரணம், சித்தி. பக்தர்: ஆனால் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் உள்ள சாதாரண மக்கள் இத்தகைய மனோபாவத்தை பாராட்ட மாட்டார்கள். அவர்கள் சொற்பொழிவுகள் போன்றவற்றின் மூலமாக சக்திகளையும் போதனைகளையும் வெளிக்காட்ட விரும்புவார்கள். மகரிஷி: சொற்பொழிவுகள் மனிதர்களை முன்னேறச் செய்யாமல் சில மணி நேரங்களுக்கு மகிழ்விக்கலாம். அதற்கு மாறாக மௌனம் நிரந்தரமானது. அது முழு மனித குலத்துக்கே பயனளிக்கும். பக்தர்: ஆனால் மௌனம் புரிந்து கொள்ளப்படுவதில்லை. மகரிஷி: பரவாயில்லை. மௌனத்தால் சரளமான சொல் வன்மை குறிப்பிடப்படுகிறது. வாய்மொழி விரிவுரைகள் மௌனத்தைப் போல சொல் திறமிக்க இல்லை. மௌனம் இடைவிடாத சொல் வன்மை. பண்டைய ஆசான் தட்சிணாமூர்த்தி ஒரு சீர்மையான லட்சியம். அவர் தமது ரிஷி சீடர்களுக்கு மௌனத்தால் கற்பித்தார்.
பக்தர்: ஆனால் அவருக்கு சீடர்கள் இருந்தார்கள். அதனால் சரியாக இருந்தது. இப்போது வேறு விதம். சீடர்கள் நாடப்பட்டு உதவப்பட வேண்டும்.
மகரிஷி:
இது அறியாமையின் அறிகுறி. உங்களை உருவாக்கியிருக்கும் சக்தி உலகத்தையும் உருவாக்கியுள்ளது. அந்த சக்தி உங்களை கவனித்துக் கொள்ள முடிந்தால் அதேபோல் உலகத்தையும் கவனித்துக் கொள்ள முடியும்.
பக்தர்:
இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டுள்ள தொலைந்து போன ஆன்மா என்பதை பற்றி பகவான் என்ன நினைக்கிறார்?
மகரிஷி:
தொலைந்து போக என்ன இருக்கிறது என்று யோசனை செய்யுங்கள். தொலைக்க ஏதாவது இருக்கிறதா? எது இயல்பாக உள்ளதோ அது ஒன்றுதான் முக்கியமானது. இத்தகைய ஒன்று நிலையானதாக இருக்க வேண்டும். அது அனுபவத்தில் உணர முடியாது. எது பிறந்துள்ளதோ அது இறக்கத்தான் வேண்டும். எது முயன்று பெறப்பட்டுள்ளதோ அது தொலைந்து போகத்தான் வேண்டும். நீங்கள் பிறந்தீர்களா? நீங்கள் எப்போதும் உள்ளீர்கள். ஆன்மா என்றும் தொலைந்து போக முடியாது.
பக்தர்:
புத்தர் யாரும் வழி தெரியாமல் அலைவதை தவிர்க்க எட்டுவித பாதைதான் சிறந்தது என்று அறிவுரை கூறுகிறார்.
மகரிஷி:
ஆமாம், இதை இந்துக்கள் ராஜயோகா என்று சொல்கின்றனர்.
பக்தர்:
ஆன்மீகத்தை நாடுபவர் யோகா செய்வது நல்லதா?
மகரிஷி:
யோகா மனதை கட்டுப்படுத்த உதவுகிறது.
பக்தர்:
ஆனால் அது ஆபத்தானவை என்று சொல்லப்படும் சித்திக்கள் வழியாக போக வைக்காதா?
மகரிஷி:
ஆனால் நீங்கள் உங்கள் கேள்வியில் ஆன்மீகத்தை நாடுபவர் என்று குறிப்பிட்டீர்களே, நீங்கள் சித்திகளை நாடுபவர் என்று குறிப்பிடவில்லை.